உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிடத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் இங்கு காண இருக்கும் தலைப்பு 8 மாதத்தில் எமலோகம் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம இங்கே ஒரு ஜாதக ஆய்வை காண இருக்கிறோம். கடந்த மாதம் ஒரு தம்பதியர்கள் வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க ஒரு டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு, இது எங்களோட குழந்தையோட ஜாதகம், பிறந்து ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு, ஜாதகம் எழுதணும் அப்படின்னு சொல்லி அவங்க date of birth, time of பர்த்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்ததை வச்சு ஜாதகம் கணிச்சு பார்த்துட்டு அவங்ககிட்ட சொன்னது, ஜாதகம் எழுதுறது பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் வரும்பொழுது அடுத்த தடவை வரும்பொழுது இந்த குழந்தையும் கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஜாதகம் எழுதலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க முகம் மாறியது. அதை தம்பதியில் அந்த பெண் வந்துட்டு கண்ணில் நீர் வந்துருச்சு. அப்புறம் தான் சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு. இந்த குழந்தை தற்பொழுது உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதுக்காக தான் நானும் அப்படி கேட்டேங்க. கணிப்புப்படி இந்த குழந்தை 8 மாதத்தில் வந்து இறந்துருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க குழந்தை நல்லபடியாக இருந்தது, திடீர்னு ஒரு காய்ச்சல், மர்ம காய்ச்சல் மாதிரி வந்தது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தையை காப்பாற்ற முடியலை அப்படின்னு இந்த தம்பதிகள் கூறினார்கள். ஏன் அப்படி நடந்தது, இந்த ஜாதகத்தை பார்த்து நாம் ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்றதுக்குண்டான விதிகளையும் அதற்குண்டான மூல பாடல்களையும் நம்ம இன்றைக்கி இங்கே பார்க்க இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த குழந்தை பார்த்திங்கன்னா 2/5/2024 5:06 காலை 5:06 மதுரையில் பிறந்த குழந்தை. லக்னம் பார்த்திங்கன்னா மேச லக்னம். மேசத்திலேயே சுக்கிரனும் சூரியன் இருக்கிறாங்க. இரண்டாம் இடமாகிய ரிஷபத்தில் குரு பகவான், 6ஆம் இடத்தில் கேது, 10இல் சந்திரன், 11இல் சனி பகவான், 12ஆம் இடத்தில் புதன், ராகு, செவ்வாய் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாங்க. செவ்வாய் திசை இவங்களுக்கு நடந்துட்டு இருந்தது. அப்போது அதுவும் செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ராகு புத்தி 15/3/2025 வரைக்கும் நடப்பில் இருந்திருக்கு. இப்போ நம்ம அந்த ஜோதிட நூலை பார்ப்போம். இது வந்துட்டு ஜோதிட ரகசியம் என்னும் ஆயுள் கணிதம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து இருக்கப்பட்ட பாடல். அந்த பாடலானது, சொல்லவே லக்னத்திற்கு சோரையார் 8 ஈராறில் இல்லவே லக்னாதி ராகுவும் ஒன்றாய் கூடி புல்லவே இருக்க தாமும் புவிதனில் பிறந்த பாலன் வெல்லவே திங்கள் 8இல் விட்டுயிர் மாள்வான் கானே அப்படின்றது அந்த பாடல்.
இந்த பாடலுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு சோரையார், சோரையார்னா ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி 8 ஈராறில், அதாவது 6 8 12 இருந்து கூட லக்னாதிபதியும் ராகுவும் கூடி இருந்துட்டா, அப்படி இருக்கிற அந்த கிரகத்துடைய திசையும் புத்தியும் நடந்து விட்டால் 8 மாதத்தில் அந்த குழந்தை இந்த மண் உலகை விட்டு சென்றுவிடும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய சாராம்சம். அதற்கேற்ற மாதிரி இங்கே லக்னத்தை பார்த்தோம் அப்படின்னா, லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி புத பகவான் அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கூட லக்னாதிபதியும் ராகுவும் கூடி இருக்குது. இப்போ திசை பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பிறந்தது செவ்வாய் திசையில் ராகு புத்தியில் இப்போ நடந்துட்டு இருந்தது. இந்த பாடலில் கூறியபடி அப்படியே வந்து அந்த கிரகங்கள் அமைந்து இருந்து தசாபுத்தி நடந்ததால் இவருக்கு அந்த 8ஆம் மாதத்தில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து இருக்கிறது. பொதுவாக பார்த்திங்கன்னா லக்னாதிபதி 6 8 12 மறைஞ்சு பாவருடன் கூடியோ அல்லது ஒரு நீச கிரகத்துடன் கூடியோ அந்த தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னாலே ஆயுள் குற்றம் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக்கவே இருக்கிறது. 8 12 10ஆம் அதிபதிகள் பலம் இருக்கணும். 1 அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னம், 8 ஆயுள் ஸ்தானம், 10 கர்மஸ்தானம், இந்த அதிபதிகள் பலமாக இருக்கணும் அப்படின்றத இன்னொரு பாடலை பார்க்கலாம் நம்ம. கண்மத்தோன் ஜென்மநாதன் கருதிய எட்டின் கோலன் தன்மத்தார் பலமாய் தீர்க்க ஆயுள் உள்ளான் சரீரம் நல்லான் வன்மத்தான் இரண்டிற்கோள்கள் வலிமையாய் மத்திய ஆயுள் உன்மத்தான் ஒருவன் அல்லால் உரைக்கலாம் அற்ப ஆயுள் தானே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 1 8 10 இந்த அதிபதிகள் பலமாக மூவருமே பலமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தீர்க்க ஆயுள், 2 பேர் பலமாக இருந்தால் மத்திய ஆயுள், ஒருத்தர் மட்டும் பலம் இருந்தால் அற்ப ஆயுள், 3 பேருமே பலம் இழந்து விட்டால் இந்த மாதிரி நம்ம கொடுமையை சந்திக்க வேண்டியது இருக்குது. இதே ஜாதகத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியும் ஒருவராகி அவர் 12 மறைஞ்சிட்டார். 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்தில் பாதகத்தில் இருக்கிறாரு. மேலும் நவாம்சத்தில் அவர் நீசமாக இருக்கிறார். அப்போ 1 8 10 அப்படின்ற 3 ஸ்தானாதிபதிகளும் பலம் இழந்து விடுகிறார்கள். இன்னொரு விதி பார்த்திங்கன்னா, பொதுவாகவே 10ல் நின்று ஒரு கிரகம் தசை நடந்தாலே ஜாதகருக்கு கர்மம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அப்படி 10ல் ஒரு கிரகம் நின்று தசை நடத்தும் பொழுது லக்னாதிபதி கெட்டால் நம்ம வந்துட்டு உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாக ஆயுள்காரகன் சனி பாதகத்தில் இருக்கிறதும் நவாம்சத்தில் நீசம் ஆவதும் அவர்களுக்கும் ஆயுள் குற்றம் தருகிறது. இன்னொரு விதி பார்த்திங்கன்னா, இங்கே குரு பகவான் வந்துட்டு விரையாதிபதியாக இருக்கிறார். 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்தை பார்த்து 8ஆம் அதிபதி 12ல் நின்று திசை நடந்தாலும் ஆயுள் விரயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது.
அதே போல் லக்னாதிபதி பார்த்திங்கன்னா இங்கே பாவகர்த்தாரி யோகத்திலையும் இருக்கிறார். லக்னாதிபதி செவ்வாய்க்கு இருபுறமும் பார்த்திங்கன்னா பாவகிரகங்கள் சூழ அவர் இருக்கிறார். இன்னொரு விதி பார்த்திங்கன்னா, பொதுவாக லக்னாதிபதிக்கு அம்சத்தில் வீடு தந்தவர் ராசியில் பலம் இழந்தாலும் ஜாதகருக்கு பலம் குறைந்துவிடும். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதிக்கு அம்சத்தில் வீடு கொடுத்தவர் புதன், அவர் ராசியில் நீசமாக இருக்கிறார். அதே மாதிரி பொதுவாக பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி பலமாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி ராசியில் 2ல் இருந்தாலும் நவாம்சத்தில் நீசமாகிறார். சரி, ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் புத பகவான், அவர் ராசியிலேயே நீசமாக இருக்கிறார். எப்படி லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியும் ராசிக்கு 9ஆம் அதிபதியுமே பலம் இழந்து விட்டாலும் அவர்களுக்கு பாக்கியங்கள் மிக குறைவாகவே இருக்கிறது. இதே மாதிரி லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் நவாம்சத்தில் நீசம், சாரம் தந்தவரும் சனி பகவான், அவரும் நவாம்சத்தில் நீசம். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர்கள் சாரம் கொடுத்தவர்கள் நவாம்சத்தில் நீசம் பெறுவதும் ஜாதகரை பலம் இழக்க செய்கிறது. இன்னொரு முக்கிய கோச்சார விதி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி இருந்து, அதாவது லக்னாதிபதி 6, 8, 12 மறைந்து பாவர்களுடன் கூடி நீச கிரகத்துடன் கூடி அவர்கள் திசை புத்தி நடக்கும் பொழுது அந்த தசாநாதன் கோச்சாரத்தில் நீசமாகும் பொழுது மிக்க கவனமாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீசமாக இருக்கும் பொழுது தான் அவருக்கு 8ஆம் மாதம் அங்கே நடப்பில் இருந்திருக்கு அப்படின்றதும் முக்கியமான ஒரு விதி. இன்னொரு விதி பார்த்திங்கன்னா, ஜனனகால சனிக்கும் சரி அல்லது கோச்சார சனிக்கும் சரி தசாநாதன் மறையும் காலத்தில் ஆயுள் பாதிப்பு ஏற்படுகிறது. ஆயுள்காரனுக்கு தசாநாதன் 6, 8 அப்படின்ற ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருந்து கோச்சாரத்தில் வரும் பொழுதும் அவர்களுக்கு ஆயுள் பங்கம் ஏற்படுகிறது. ஆக ஒன்றுக்கு மேற்பட்ட வகையில் அந்த ஜாதகத்திற்கு ரொம்பவும் வலு குறைவாக இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி நடந்தது அப்படின்றது அவங்களுக்கு ஆறுதல் சொன்னோம். இப்போ நமக்கு இங்கே ஒரு கேள்வி வரும், இங்கே சூரியன் வந்துட்டு பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி வந்துட்டு உச்சமாக இருக்கிறாரே, அதுக்கு எதுவும் பலன் இல்லையா அப்படின்னா, பொதுவாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விட்ட குறை தொட்ட குறைக்காக சில ஜீவன் முக்தர்கள் வந்துட்டு பிறந்து ஒரு வருஷத்துலேயே இறக்குறதும் உண்டு. முன்ஜென்மாவில் செய்த கர்மாவை அவங்க கழிக்கிறதுக்காக ஒரு பிறப்பு எடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி எடுத்த உடனே முக்திக்கு போகிற சில அமைப்பும் இருக்குது அப்படின்றதும் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த பூர்வ புண்ணியாதிபதி அந்த பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத நம்ம இங்கே எடுத்துக்கணும். ஆக இந்த ஜாதகத்தின் மூலமும் உங்களுக்கு நல்ல ஒரு விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் தொடர்ந்து ஜாதக ஆய்வுகளை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.